சரின்னு இந்த ஃபேமிலி ஊரை விட்டு கிளம்ப கிராமத்து மக்கள் பூஜை முடியாம யாரும் இங்கிருந்து போகக்கூடாது, இதனால ஊர் மக்களோட உயிருக்கு தான் ஆபத்துன்னு சொல்லி சண்டை போட்டு அவங்கள அந்த வீட்லயே தங்க வைக்கிறாங்க. வேற வழி இல்லாம இந்த ஃபேமிலியும் அங்கேயே தங்க இறந்து போன நாயை அந்த பொண்ணு அந்த அரண்மனையிலேயே புதைக்க சொல்றா. அடுத்து பூஜைக்கு ஒரு ஆடு கூட்டிட்டு வந்து பலி கொடுக்க வர பார்த்தா அந்த பூசாரியோட பையன் ஒரு கயிறு வெட்டும் போது தெரியாம ஆட்டோட காதையும் கட் பண்ணிடுறான். காயப்பட்ட விலங்க காளிக்கு பலி கொடுக்க கூடாதுன்னு அந்த பூசாரி சொல்ல, ஐயோ அடுத்து யார் உயிர் போக போகுதோன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அன்னைக்கு நைட்டே அந்த அரண்மனையில வேலை பார்க்குற ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்க திடீர்னு கொலுசு சத்தம் கேட்குது. உடனே இந்த ஃபேமிலியில் இருக்க லேடிஸ் எல்லாரும் பூசாரி கிட்ட போய் ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்க, பரிகாரம்லாம் இல்லை, என்ன இந்த ஊர்க்காரங்களுக்குலாம் ஒன்றும் ஆகாது, ஆனால் அரண்மனையில் இருக்கவங்களுக்கு என்ன வேணா ஆகலாம்னு சொல்றாரு. கல்யாண பையனோட அம்மா இதை நினைச்சு யாருக்காச்சும் ஏதாவது ஆயிடுமோன்னு அழுதுட்டே இருக்காங்க. அப்போ அந்த வீட்டு சின்ன பையன் அவங்க அப்பா அம்மா தூங்கினதும் கேமராவை எடுத்துக்கிட்டு அரண்மனையை சுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்கான். இந்த பொண்ணுக்கு அவளோட நாய் இறந்து போனதை நினைச்சு தூக்கமே வரல. அதனால அவ அரண்மனையில உலாவிட்டு இருக்க அப்போ இந்த சின்ன பையனை பார்த்து கூட்டிட்டு போயிடுறா. அப்போ திடீர்னு இவ ரூம்ல இருந்து பார்த்தா காளி உருவம் மாதிரி ஒண்ணு தெரியுது. பயந்து போய் அந்த ரூம்லயே உக்காந்துறா. கொஞ்ச நேரம் கழிச்சு பொழுது விடிஞ்சதும் கல்யாண பையனோட ரூமை தட்டி அவன் கிட்ட உங்க அம்மா அப்பா கதவை திறக்க மாட்டாங்க, பயமா இருக்குன்னு சொல்ல போய் கதவை உடைச்சு பார்த்தா நைட்டு அழுதுட்டே இருந்த அந்த அம்மா ரத்தம் கக்கி இறந்து போயிருக்காங்க. மொத்த ஃபேமிலியும் ஷாக் ஆகி நிக்கிறாங்க.